வணக்கம் மாணவர்களே, இன்றும் உங்களை நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கணித பாடத்தில் நாங்கள் கழித்தல் செயற்பாடுகளை செய்வோமா? வாருங்கள் பார்க்கலாம். முதலில் நாங்கள் வாத்துக்களுடன் தொடங்குவோம். குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, தட்டை சொண்டு வாத்து, தத்தி செல்லும் வாத்து. ஆம், அழகான வாத்துக்கள் இங்கே குளத்தில் நீந்துகின்றன. எத்தனை வாத்துக்கள் இருக்கின்றன என்று பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 வாத்துக்கள் அழகாக குளம் ஒன்றில் நீந்திக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் ஒரு வாத்துக்கு குளிர் தாங்க முடியலையாம். அந்த வாத்து என்ன செய்யுதென்றால் மெல்லமா தத்தி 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 வெளியில் சென்று விட்டது. இப்போது பிள்ளைகளே, எத்தனை வாத்துக்கள் எஞ்சியுள்ளன பாருங்கள் பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6. எத்தனை வாத்துக்கள் எஞ்சியிருக்கின்றன? 6 வாத்துக்கள் எஞ்சியிருக்கின்றன. மொத்தமாக 7 வாத்துக்கள் இருந்தன. அவற்றில் ஒன்று குளிரால் தத்தி சென்று விட்டது. மீதி 6 வாத்துக்கள். நாங்கள் கழித்தல் செயற்பாடுகள் செய்யும் போது பிள்ளைகளே, நாங்கள் கழிப்பதற்காக இந்த அடையாளத்தை பயன்படுத்துகின்றோம். இது சய அடையாளம் என்று நாங்கள் சொல்வோம். கழித்தலுக்கு அப்புறப்படுத்துதல், நீக்குதல், கழித்தல் அவற்றுக்கு நாங்கள் இந்த அடையாளத்தை பயன்படுத்துவோம். நாங்கள் இது ஏற்கனவே கற்றோம் சமன் என்று. மீதி அப்ப 7 வாத்துக்களில் ஒன்றை கழித்தால் சமன் மீதி 6. இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இந்த விமான நிலையத்தில் பல வகையான பல வர்ணங்களில் விமானங்கள் இருக்கின்றன. எத்தனை விமானங்கள் என்று எண்ணி பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6 விமானங்கள் இருக்கின்றன. இந்த விமானங்களில் 2 விமானங்கள் என்ன செய்கின்றன? ஒன்று சீனாவுக்கு பறக்கின்றது, சீனாவுக்கு. அடுத்தது ஆஸ்திரேலியாவுக்கு பறக்கின்றது. இப்போது மீதியாக எஞ்சியுள்ள விமானங்கள் எத்தனை?
1, 2, 3, 4, 6 விமானங்கள் இருந்தன. அவற்றில் 2 விமானங்கள் பறந்து வெவ்வேறு நாடுகளுக்கு சென்றன. மீதி 4 விமானங்கள் விமான நிலையத்தில் இருக்கின்றன. என்னிடம் 5 லொலிபொப்புகள் இருக்கின்றன. அவற்றில் தங்கைக்கு நான் 3 கொடுக்கின்றேன். தங்கைக்கு மீதி எத்தனை என்னிடம் இருக்கின்றன? 2. 2 மிட்டாய்கள், 2 லொலிபொப்புகள் மீதி இருக்கின்றன. இப்போது அண்ணா பந்துகளை வைத்திருக்கின்றார். என்ன? பச்சை நிற பந்துகள் 2, சிவப்பு நிற பந்துகள் 2, எல்லாமாக எத்தனை என்று பார்ப்போமா? 1, 2, 3, 4, எல்லாமாக 4 பந்துகள் இருக்கின்றன. 2 பந்துகளை தம்பிக்கு கொடுத்து விட்டார். இப்போது 4இல் 2 கழித்தால் மீதி எத்தனை? 2. 4இல் 2 கழித்தால் மீதி 2. இவ்வாறான கழித்தல் செயற்பாடுகளைத்தான் பிள்ளைகளை நாங்கள் இன்று பார்க்கின்றோம். பொருட்கள் உருக்களை பயன்படுத்தி கழித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவோம். நாங்கள் பொருட்கள் மூலம் கழித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டோம். இப்போது நாங்கள் பிள்ளைகளே உருக்கள் மூலம் கழித்தல் செயற்பாடுகளை செய்வோமா? நீங்கள் விருப்பம் தானே காட்டிற்கு செல்ல. காட்டில் பல வகையான மிருகங்கள் இருக்கின்றன. அந்த மிருகங்களை வைத்து நாங்கள் இந்த கழித்தல் செயற்பாடுகளை செய்வோமா? ரைட். முதலாவதாக எந்த மிருகம் வருகின்றது என்று பார்ப்போமா? என்ன இது? வரிக்குதிரைகள். என்ன? வரிக்குதிரைகள், அழகிய வரிக்குதிரைகள். எத்தனை வரிக்குதிரைகள் இருக்கின்றன? 1, 2, 3. 3 வரிக்குதிரைகள் இருக்கின்றன. இப்போது என்ன என்றால் சிங்கம் கர்ச்சிக்கும் சத்தம் கேட்கின்றதாம். காட்டிலே சிங்கம் ஒன்று கர்ச்சிக்கும் சத்தம் கேட்கின்றதாம். சிங்கராஜா தானே, அவர் வந்து ஏனைய மிருகங்களை கண்டால் துரத்தி பிடித்து சாப்பிடுவார் என்ன? அப்ப அந்த தூரத்தில் சிங்கத்தின் கர்ச்சனை சத்தம் கேட்டு என்ன செய்தன்னு பார்ப்போம். இந்த வரிக்குதிரை, 3 வரிக்குதிரைகள் இருக்கின்றன. அதில் ஒரு வரிக்குதிரை மெல்ல செல்கின்றது. சிங்கம் வருகிறார், நான் இங்கே இருக்கக்கூடாது, தப்பிவிட வேண்டும் என்று. இப்போது பிள்ளைகளே, இங்கே எத்தனை வரிக்குதிரைகள் எஞ்சியிருக்கின்றன? 2. 3 கழித்தல் 1 சமன் எத்தனை? 2. 3 சய 1 சமன் 2. 2 வரிக்குதிரைகள் எஞ்சி இருக்கின்றன. இப்போது பார்ப்போம் காட்டில் வேறு எந்த மிருகம் வருகின்றது என்று.
சிங்கராஜாக்கள் வந்துவிட்டன. ஒன்றல்ல, எத்தனை சிங்கராஜாக்கள் இருக்கின்றன எண்ணி பார்ப்போமா? 1, 2, 3, 4. 4 சிங்கங்கள் வந்திருக்கின்றன. 4. அவை நல்ல கண்களை திறந்து பார்க்கின்றன, என்ன மிருகம் இருக்கின்றது இன்றைக்கு எனக்கு சாப்பிடுவதற்கென்று. இப்போது என்ன நடக்குது என்று பார்ப்போம். 4இல் 2 சிங்கங்கள் வரிக்குதிரை சென்றது தானே, அதன் பின்னால் துரத்தி செல்கின்றன, துரத்தி செல்கின்றன. 1, 2. இப்ப 4இல் 2 கழித்திருக்கு. 2 சிங்கங்கள் சென்று விட்டன. இப்ப 4இல் 2 சென்றதென்றால் மீதி எத்தனை? 2. 4 கழித்தல் 2 சமன் 2. 2 சிங்கங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றன, வேறு என்ன மிருகம் வரும் என்று. இப்போது பார்ப்போமா எந்த மிருகம் வருகின்றதென்று? அழகிய அப்பாவியான மான்குட்டிகள், புள்ளி மான்குட்டிகள் ஓடையில் நீர் அருந்துவதற்காக வந்துள்ளன. எத்தனை மான்குட்டிகள் என்று பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5 மான்குட்டிகள் வந்திருக்கின்றன. அழகிய மான்கள் 5 வந்திருக்கின்றன, புள்ளி புள்ளி மான்கள். இப்போது சிங்கத்தின் சத்தம் இந்த மான்களுக்கும் கேட்கின்றன. பார்ப்போம் மான்கள் என்ன செய்கின்றன என்று. 5 மான்கள் இருக்கின்றன. அதில் ஒரு மான் பயம். அந்த மான் என்ன செய்யுது? சிங்கராஜாவின் சத்தம் கேட்கின்றது என்று அந்த ஒரு மான் என்ன செய்யுது? சென்று விட்டது. இப்போது மீதி எத்தனை மான்கள் இருக்கின்றன? 1, 2, 3, 4. 4 மான்கள் மீதி இருக்கின்றன. மருண்டு பார்த்து கொண்டிருக்கின்றன. 4 மான்கள். 5 கழித்தல் 1 சமன் 4. 5 மான்கள் இருந்தன. அதில் ஒரு மான் சென்று விட்டால் மீதி எஞ்சியது 4. 4 மான்கள் இருக்கின்றன. இப்போது என்ன மிருகம் வருகின்றது என்று பார்ப்போமா? இவை என்ன? அழகான ஒட்டகச்சிவிங்கிகள். உயரமான மிருகம் என்ன? அழகான ஒட்டகச்சிவிங்கிகள் எத்தனை இருக்கின்றன என்று பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6. 6 ஒட்டகச்சிவிங்கிகள் இருக்கின்றன.
இந்த ஒட்டகச்சிவிங்கிகள் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றன. யார் இங்க வருகிறார், சிங்கராஜா வருவாராண்டு உயரமான பிராணி தானே, அது நின்று பார்க்கின்றது. பார்க்கும் போது அதற்கு விளங்குகின்றது, என்ன, சிங்கம் வருகிறார் என்று விளங்குகிறது. அப்ப ஆறில் 3 ஒட்டகச்சிவிங்கிகள் என்ன செய்கின்றன? செல்ல போகின்றன. மெதுவாக நழுவி செல்கின்றன. 1, 2, 3 ஒட்டகச்சிவிங்கிகள் சென்று விட்டன. இப்போது மீதி எத்தனை? 1, 2, 3. எத்தனை மீதி? 3. 6 கழித்தல் 3 சமன் 3. இப்போது பிள்ளைகளை பாருங்கள், விடை காண்போம். இது உங்களுக்கான நேரம். இப்போது என்ன செய்ய வேண்டும் நீங்கள்? 5 கழித்தல் 2 சமன் 5இல் 2 கழித்தால், 2 வாடி விழுந்தால் எத்தனை மீதி என்று பார்க்க வேண்டும். 1, 2 விழுகின்றன. இப்போது மீதி எத்தனை? 1, 2, 3. அப்போ நீங்க இங்க எழுதலாம். அடுத்ததை பார்ப்போம். இங்கே என்ன அழகான பலூன்கள். எத்தனை பலூன்கள் இருக்கின்றன? 1, 2, 3, 4, 5, 6 பலூன்கள் இருக்கின்றன. இப்போது இந்த 6இல் 2 பலூன்கள் கடுமையான காற்றடிக்கும் போது பறந்து சென்று விட்டன. அப்போது மீதியை நீங்கள் காண வேண்டும். 1 சென்று விட்டது, அடுத்ததும் காற்றில் பறந்து சென்றது. இப்போது மீதி எத்தனை? 6இல் 2 கழித்தால் மீதி 1, 2, 3, 4. நீங்கள் இங்கே எழுதலாம். 1, 2, 3, 4 மாம்பழங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று விழுகின்றது. விழுந்தால் மீதி எத்தனை என்று நீங்கள் பார்த்து இங்கே எழுத வேண்டும். உருத்தொகுதிகளில் இருந்து சிலதை அப்புறப்படுத்தி எஞ்சியதை கண்டோம். இத்துடன் விடைபெறுகின்றேன். வணக்கம்.